சொல்லுங்க சார்.
ஏதாவது சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நீங்க, அதுக்கப்புறம்.
சொல்லுங்க.
சொல்லுங்க, சுத்தி பார்க்க வந்திருக்கோம்.
அது ராமனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க யாரும் சொல்லணும், நீங்க யாரும் சொல்லணும்.
நான் சொல்றேன்.
ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
அப்ப இன்னைக்கு குடிக்க மாட்டாங்க போல இருக்கே.
எல்லாருக்கும் வணக்கம்.
லவுடா.
சர்வதேச திரைப்பட விழா ரோட்டர்டாம்ல வந்து yezhu kadal yezhu malai படம் வந்து இன்னைக்கு இங்க செலக்ட் ஆகி இன்னைக்கு ஸ்கிரீனிங் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனக்கு லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் ரோட்டர்டாம் இங்க கூட்டி வந்திருக்காங்க. அதுக்கு நான் என்னோட டைரக்டர் ராம் சாருக்கும் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சிக்கும் வர எங்க டீம் எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இங்குள்ள மக்கள் படத்தை வந்து அவ்வளவு படத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி விழாவில் கலந்துருக்கப்பறம் தான் தெரியுது நம்ம தமிழ் படத்துக்கு எவ்வளவு மரியாதை இருக்குன்றது. கண்டிப்பா இந்த படம் ஒரு உலக அளவில் ஒரு நல்ல பேர் வாங்கும், நல்ல படமா எல்லாருக்கும் இருக்கும்னு நான் நம்புறேன். Thank you.
Sir.
ரொம்ப சந்தோஷம். அந்த ஃபர்ஸ்ட் டைம் தான் இங்கே ரோட்டர்டாம்ல ஃபிலிம் ஸ்க்ரீனிங்.
சத்தமா சார்.
ஸோ ஹாப்பி. இங்கே வந்து ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. இங்கே ஆடியன்ஸ் எல்லாருக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. So thank you Ram sir, thank you Kamakshi sir படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு. Thank you my costars Ekambaram sir, எல்லாருக்கும்.
நான் ஏதாவது சொல்லணுமா?
ஆமா sir.
இன்னைக்கு வந்து ரொட்டர்டாம் எத்தனாவது ரொட்டர்டாம்?
53rd.
ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரொட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல பிக் ஸ்கிரீன் காம்படிஷன்ல yezhu kadal yezhu malai வந்து இன்னைக்கு வேர்ல்ட் பிரீமியர் ஆச்சு. இன்னும் 2-3 ஷோஸ் இருக்கு. ஆடியன்ஸ் நல்லா ரியாக்ட் பண்ணாங்க. ஃபெஸ்டிவலுக்கு வந்தாலே சீரியஸ் படம் நினைச்சாதீங்க. பக்கா முழுநீள கமர்ஷியல் படம்.
Commercial commercial
அதுக்கு உத்தரவாதத்துக்கு இவங்க 3 பேர் இருக்காங்க. கூட ஒரு ரேட்டும் இருக்கு. எப்படி படம் பார்த்தவங்க சொல்லிடுவாங்களா, இன்னைக்கு கதை வெளியில வந்துடும்.
commercial commercial.
அதனால நம்ம ஊர்ல எப்போ நான் ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்கீங்க? ஆஃப்டர் மார்ச், ஒரு கோடை காலத்துல இந்த படம் உறுதியா திரைக்கு வந்துடும். நன்றி.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஃபர்ஸ்ட் டைம் ரோட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு வரேன். I feel very happy and very proud because yezhu kadal yezhu malai வந்து இன்னைக்கு ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாரு நீங்க வந்து எனக்கு சொன்னேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் படத்தை வந்து கூடிய சீக்கிரம் தியேட்டர்ல ரிலீஸ் பண்றோம். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு பர்டிகுலரா வந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியா பேசுறேன். பேச விட மாட்டேன்றாங்க.
Okay, thank you, thank you Rotterdam. எடுத்தீங்களா எல்லாமே?